ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது இன்ஃபோர்நெட்டின் சமூக பார்வை. mukesh அம்பானிட்ட வேலை செய்யற ஒரு டிரைவருடைய சேலரி எவ்வளவுன்னு தெரியுமா? இந்த தகவலை தான் இப்ப நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. mukesh அம்பானி இந்தியாவிலேயே மிகப்பெரிய பணக்காரர், உலகத்திலேயே விரல் விட்டு எண்ணக்கூடிய பணக்காரர்கள்ல அவரு ஒருத்தர். இவர்கிட்ட இல்லாத கார்களே இல்லை. உலகத்துல உள்ள அத்தனை சொகுசு கார்களும் இவர்கிட்ட இருக்கு. Rolls Royce, Benz, Mercedes Benz, Bentley, Porsche என ஏகப்பட்ட கார்கள் இவற்றை இருக்கு. இந்த கார்கள்ல சின்ன கீறல் விழுந்தாலோ இல்ல ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் வந்தாலோ அதுக்கு லட்சக்கணக்கில் செலவழிக்கணுமா? ஏன்னா அந்த அளவுக்கு இந்த கார்கள் எல்லாமே ரொம்ப காஸ்ட்லியான கார்கள். ஸோ இந்த கார்களுக்கு டிரைவர் வந்து எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய குவாலிஃபிகேஷன் வந்து கிட்டத்தட்ட MBA முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இது தவிர அவங்க வந்து இந்த காஸ்ட்லியான காரை வந்து யூஸ் பண்ற அளவுக்கு முன் அனுபவம் இருக்கணும் அப்படின்னு பேசிக்கிறாங்க. அவங்களுடைய சேலரி வந்து 2 லட்சமா, அதாவது 2 லட்சம் 2 லட்சத்தை தாண்டியும் சம்பளம் வாங்குறவங்க எல்லாம் mukesh அம்பானிட்ட டிரைவரா வேலை செய்யறாங்களாம். இது வந்து பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனில சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸா இருக்காங்கல்ல, அவங்க வாங்குற சம்பளத்தை விட ரொம்ப அதிகமா.
இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.